சார் ஒரே ஒரு கேள்வி சார். ஒரு ஒரு கிளைண்ட் கேஸ்ல மாட்டிக்கிட்டாங்க.
சொல்லுங்க
ஆனா அந்த கேஸ்ல இருந்து அவங்களால வர முடியல.
சரி. ம்
அதுக்கு எ- எது கொடுக்கலாம் சார்?
எப்படிங்க சார்? சார் கேஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப அந்த அதுக்கு வந்து எந்திர மாதிரி பண்ணிக்கலாம் சார்.
Case sir, case.
இந்த கேஸ் வந்து மொத்தம் அந்த கேஸ் டீட்டெயில் வந்து பாத்தீங்கன்னா வேணும் சார். கேஸ் அப்படிங்கிறது பெரிய பிரச்சனை சார். இப்ப அது வந்து இவர் மேல தவறு இருந்து கேஸ் போட்டிருக்காங்களா அல்லது அது இருக்கு இல்லையா, அது பெரிய ப்ராசஸ் அது ஆக்சுவலா. சரிங்களா? அது பெரிய ப்ராசஸ். அது எந்திர மாதிரி நம்ம பண்ணிக்கலாம் சார். அந்த கேஸ் டீடைல்ஸ் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அதை கேட்டுக்கலாம். அந்த கேஸ்ல இருந்து வெளியே வரணும் அப்படின்னா இப்ப இந்த இந்த சிம்பிள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். கோர்ட்டு கேஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கிறதுக்கு இந்த ரெண்டு சிம்பிள் வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்தலாம். சிம்பிளாக பயன்படுத்துறதா இருந்தா, பட் அது வந்து ப்ராசஸ் இருக்கு. அதுக்கு வந்து சில பூஜை முறைகள்லாம் இருக்கு. அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு ஏன்னா வருஷக்கணக்கா இழுக்குது இல்லையா? அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது அது சில பூஜை முறைகள் பண்ணணும், சில எந்திரங்கள்லாம் பண்ணணும், அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. சரிங்களா? அப்ப நம்ம எடுத்தோடனே நம்ம இந்த சிம்பிள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போய் கொடுத்தீங்கன்னா அவங்க பயன்படுத்துவாங்க, இந்த சிம்பிள் வேலை செய்யலன்னு போயிடுவாங்க. பட் அது ஆக்சுவலா இவங்க மேல தப்பு இருக்கா என்ன ஏது அப்படிங்கிற மாதிரி அதை வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்துறோம். இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏரோ மார்க் கூட பயன்படுத்தலாம். இவங்க சைடு நியாயம் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஏரோ மார்க் கூட வந்து பயன்படுத்தலாம். நம்ம அந்த பயன்படுத்துற முறையெல்லாம் கூட நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த கேஸ் பிரச்சனை இருந்தா கூட அது அந்த மாதிரி கூட நம்ம என்ன நேத்து நம்ம சொல்லியிருக்கோம், அந்த மாதிரி இருக்கிறது கூட நீங்க வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.